ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருக்குறளில் இருக்க 20 அதிகாரம் மட்டும் படிக்காமல் திருக்குறளில் இருக்க டேட்டாஸும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ப்ரீவியஸ் எக்ஸாமில் திருவள்ளுவரின் படத்தை வரைந்தவர் யாருன்னு கேட்டிருந்தாங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் மற்ற என்னென்ன டேட்டா இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யாருன்னு பார்த்தோம்னா 1812 தஞ்சை ஞானப்பிரகாசர் அப்படிங்கிறவர் தான். இவரை சில பேர் அம்பலவான தம்பிரான் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்குறளின் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர் 812. திருக்குறளுக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாநாடு யார் நடத்தினார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தந்தை பெரியார். தந்தை பெரியார் தான் திருக்குறளுக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாநாடு நடத்தியிருக்காரு. மைண்டில் இப்போ பதிவு வச்சுக்கோங்க, நோட் எடுத்துக்கோங்க, இல்லை நோட் பண்ணிக்கோங்க, எழுதிக்கோங்க. அதான் பெஸ்ட்டு மெத்தட் எனக்கு தெரிஞ்சு. திருக்குறளுக்கு தங்க காசு வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்டால் எல்லிசர் தான் திருக்குறளுக்காக தங்க காசை வெளியிடுறாரு. தங்கம் வெள்ளி அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சா கூட அடிச்சுக்கலாம். தங்கம் எல்லிசர் பார்த்துக்கோங்க. அடுத்து திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும். திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான், பார்த்துக்கோங்க. அடுத்து திருக்குறளை காந்திக்கு, நம்ம அண்ணல் காந்திக்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னு பார்த்தோம்னா தால்சுதாய். தால்சுதாய் தான் திருக்குறளை காந்திக்கு அறிமுகம் செய்தவர். திருக்குறளில் தமிழ் அப்படிங்கிற சொல் பயன்படவில்லை. அதாவது திருக்குறளில் தமிழுங்கிற சொல்லே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருக்குறளில் ஒரே பேரில் 2 அதிகாரம் இருக்குது, அது குறிப்பறிதல். இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, டிப்ளமோ நினைக்கிறேன், பார்த்துக்கோங்க. அடுத்து இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டா. திருக்குறளில் இடம்பெற்ற 2 மரம்னு கேட்டால் பனையும் மூங்கிலும். திருக்குறளில் இடம்பெறும் 2 மலர் அப்படின்னு கேட்டாங்கன்னா அனிச்சமும் குவளையும். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே ஒரு பழம் அப்படி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்துனா அது அவுதான். இதில் முக்கியமான டேட்டா, எக்ஸாமில் கேட்க 100% வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருக்குறளில் உயிரினும் மேலாக கருதி போற்றப்படுவது ஒழுக்கம்தான். ஒழுக்கம்தான் உயிரினும் மேலாக கருதி போற்றப்படுகிறது திருக்குறளில். திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஓரெழுத்து என்னன்னு பார்த்தோம்னா அது நீ தான். 2 சொல்லி நீ 1705 வேர்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருக்குறளில் ஒரே ஒரு குறளில் இந்த பற்றுங்கிற வார்த்தை மட்டும் 6 முறை வந்திருக்கும். பற்றுங்கிற வார்த்தை 6 முறை வந்திருக்கும். இது பார்த்துக்கோங்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இதுவும் முக்கியமான ஒரு டேட்டா தான், கேட்க வாய்ப்பு இருக்குது. திருக்குறளில் ஒரு முறை மட்டும் பயன்படுத்திட்டு அடுத்த முறை பயன்படுத்தலை, அதுக்கப்புறம் பயனே படுத்தலை அப்படிங்கிறப்பட்டது தான் லீயும் ஞாவும். இது ரெண்டுமே முக்கியமான டேட்டா. திருக்குறளில் மொத்தம் உள்ள சொல்லுன்னு பார்த்தோம்னா 14,000. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்து அப்படின்னு கேட்டோன்னா 42,194. திருக்குறளில் நேரடியாக இடம்பெறாத ஒரே ஒரு சொல் அப்படின்னு என்னென்னா கடவுள். கடவுளுங்கிறத மறைமுகமாக சொல்லியிருப்பாங்க, ஆனால் நேரடியாக சொல்லியிருக்க மாட்டாங்க. திருக்குறள் வந்து அடை எடுத்த கருவி ஆகு பெயர். திருக்குறள் அடையெடுத்த கருவியாகு பெயர், இதுவும் முக்கியம். திரு அப்படிங்கிற சொல் வந்து செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை என்றெல்லாம் பொருள் தருகிறது. குறள் அப்படிங்கிறது குறுகிய அடி உடையது. திருக்குறளுக்கு மொத்தம் 10 பேர் உரை எழுதியிருப்பாங்க. அது தருமர், மணக்குடவர், தாமச்சர், நச்சர், பரிமேலழகர், பரிதி, திருமலையர், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர். இவங்க தான் அந்த 10 பேர். இதில் காலத்தால் முந்தியவர் தருமரும், காலத்தால் பிந்தியவர் பரிமேலழகர் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்குறளுக்கு முதல் முதல்ல உரை எழுத ஆரம்பித்தவர் மணக்குடவர் தான். ஆனால் இந்த பரிமேலழகர் எழுதின உரை தான் சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் 10வதா உரையாசிரியராக இருக்கார். இருந்தாலும் 10 பேர் இருந்தாலுமே மணக்குடவர், பரிமேலழகர், பரிதி, பரிபெருமாள், காளிங்கர் இவங்க எழுதின உரை மட்டும்தான் நமக்கு கிடச்சிருக்கு. இதுவும் பார்த்துக்கோங்க, 5 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 5 பேர் இருக்காங்க. அடுத்து பரிமேலழகர் உரையுடன் எல்லா உரையும் சேர்த்து முதல் முறையாக திருக்குறளை பதிப்பித்தவர் யாருன்னு கேட்டோம்னா அது ராமானுஜ கவிராயர் தான். இதுவும் முக்கியமான ஒரு டேட்டா. இதுதான் கேட்டாங்க எக்ஸாமில். உருவத்தை முதன் முதலாக ஓவியம் வரைந்தவர் வேணுகோபால் சர்மா. இது முக்கியமான ஒரு டேட்டா, திரும்பி திரும்பி கேட்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அடுத்து திருக்குறள் உரைவளம் அப்படிங்கிறத தர்மபுர ஆதீனம் வெளியிட்டிருக்காங்க. திருக்குறள் உரை கொத்த திருப்பனந்தாள் மடம் வெளியிட்டிருக்காங்க. இது டிப்ளமோவில் கேட்ட கொஸ்டின், உரை கொத்து. திருக்குறள் உரை களஞ்சியத்தை மதுரை பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்காங்க. யார் யார் வெளியிட்டிருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதுவும் கேட்க நமக்கு tnpscக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து திருக்குறளை யார் யாரெல்லாம் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறளை சில பகுதி, இது முக்கியமான ஒன்று, சில பகுதியை ஆங்கிலத்தில் முதன் முதலாக மொழிபெயர்த்தவர் யாருன்னா நேதனியல் எட்வர்ட் கிண்டன்ஸ்லி. சில பகுதிங்கிறது முக்கியம். டோட்டலான நம்ம ஜியோ போட்டுக்கலாம். லத்தீன் மொழியில் வீரமாமுனிவரும், ஜெர்மன் மொழியில் கிராலும், ஆங்கிலத்தில் ஜி போப்பும், பிரெஞ்சு மொழியில் ஏரியலும் இவங்களாம் மொழிபெயர்த்திருக்காங்க. திருக்குறளை வடமொழியில் மொழிபெயர்த்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா அப்பா தீட்சிதர். அப்பா சுட்ட வடை வந்து தீஞ்சு போயிருச்சு அப்படி வச்சுக்கோங்க. அடுத்து ஹிந்தி மொழியில் ஜெயின் ஹிந்தி, தெலுங்கு மொழியில் வைத்தியநாத பிள்ளை இவங்களாம் மொழிபெயர்த்திருக்காங்க. இது முக்கியமான ஒன்று. வக்ரபோலி மொழியில் எழுதியவர்னா கிட்டு சிரோமணி. சிரோன்மணி தான் வக்ரபோலி மொழியில் எழுதியவர். அடுத்து இப்போ சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டா. திருக்குறளின் சிறப்பு என்னென்னலாம் கூடுது அப்படின்னா சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமல வெண்பா, சோமேசர் வெண்பா, முதுமொழி வெண்பா, குமரேச வெண்பா.
சிவசிவ தினகர வடமல சோமேச முதுமொழி குமரேச. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா, நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டா, பார்த்துக்கோங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேன். அடுத்து திருக்குறள் உரைவளம், அங்கே வெளியீடு, இதை எழுதினவர் தண்டபாணி தேசிகர். உரைக்களஞ்சியம் தண்டபாணி தேசிகர் தான். திருக்குறள் நுண்பொருள் மாலையை காரியரத்ன கவிராயர். ஏதாவது நோட் எடுத்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த திருவள்ளுவர் மாலை ஒருத்தரும் கிடையாது, பல பேர் இருக்காங்க. ஓகேவா? அடுத்து திருக்குறள் ஆராய்ச்சி பதிப்பு யாருன்னு பார்த்தோம்னா கி. வா. ஜெகநாதன். இவர் நம்ம சிலபஸில் இருக்க ஒருத்தர் தான். வாசுப மாணிக்கம் வந்து வள்ளுவம் அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காரு. வாழும் வள்ளுவம் குழந்தை சாமி. அடுத்து வள்ளுவர் கண்ட நாடும் காமமும் அப்படின்னாலே தேப்போ மீனாட்சி சுந்தரனார் உங்கள் கண்ணுக்கு வந்துடணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து உருசிய நாட்டில் அணுத்துளைக்காத கிராம்பலின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் தான் திருக்குறள் இருக்குது. உருசிய நாடு முக்கியமானது, உருசியம் கிராம்ப், இது பார்த்துக்கோங்க. இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறளையும் விவிலியத்தையும் வைக்கப்பட்டிருக்காங்க, ஒன்றா வச்சுருக்காங்க இங்கிலாந்து நாட்டில். இங்கே இங்கிலாந்து விவிலியம், உருசிய நாடு கிரம்ப்ளின், இதுவும் முக்கியமான ஒரு டேட்டா தான், பார்த்துக்கோங்க. இங்கிலாந்து நாட்டில் மகாராணி விக்டோரியா இருக்காங்களே, அவங்க காலையில் எந்திரிச்சு படிக்கிறது திருக்குறள் தான். இதுவும் முக்கியமான ஒரு டேட்டா. திருக்குறளை ஆங்கிலத்தில் மட்டும் மொத்தம் 40 பேர் மொழிபெயர்த்திருக்காங்க. அதில் நம்ம இந்தியராக யார் யார் ஃபஸ்ட்டு மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா பாலசுப்ரமணியன் அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டு மொழிபெயர்த்திருக்காரு. அவர் தொடர்ந்து வாவேசு, ராஜாஜி ராமசாமி இவங்களாம் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. திருக்குறளை முதலில் பயிற்றுவித்தர் யார் பார்த்தோம்னா வள்ளலார் ராமலிங்கம். ராமலிங்கம் தான் பயிற்றுவித்திருக்காரு. திருவள்ளுவர் ஆண்டை அறிவித்தவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் பார்த்தோம்னா மறைமலை அடிகள் தான். ஆனால் அப்போ இருந்த சிஎம் இருக்கார்ல, திருவள்ளுவர் ஆண்டுக்கு அரசு கட்டளை வழங்கியவர் தமிழக முன்னாள் சிஎம் முதல்வர் கலைஞர் அவர்கள். நம்ம தமிழ்நாடு அரசு தை திங்கள் 2ஆம் நாளில் திருவள்ளுவர் நாளாக கொண்டாடலாம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. தை முதல் நாள்ல இருந்து வள்ளுவர் ஆண்டு தொடக்க நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நக்கீரர் திருக்குறளை பற்றி என்ன சொல்கிறார் அப்படின்னா, திருக்குறள் முதல் நூல், அது சுக்கிரநீதி, மனுநீதி போன்ற நூல்களின் வழிநூல் அன்று என மறுக்கிறார் நக்கீரர். நக்கீரர் இதான் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குடும்பம் என்ற வார்த்தை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருக்குறளில் தான் இடம்பெறுது. இப்போது தமிழ்நாடு அரசு ஒரு ஸ்டெப் மேலே போய் திருவள்ளுவர் நினைவாக திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அப்படின்னு வேலூரில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வேலூர் பல்கலைக்கழகம் முக்கியமான ஒன்று. அடுத்து தமிழுக்கு கதி என்று என்னென்னலாம் அழைக்கப்படும் அப்படின்னா கம்பராமாயணமும் திருக்குறளும் தான் தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் நூல்கள். இதெல்லாம் பார்த்தாச்சுப்பா. இப்போ அடுத்து கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை வைக்கிறாங்க. அது 133 அடின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 1990 ஆரம்பித்து 2000 ஜனவரி திங்கள் முதல் நாளில் திறக்கிறாங்க.
அறத்துப்பால் அதிகாரம் 38 படி பீடத்தை அமைக்கிறாங்க. பொருட்பால் இன்பத்துப்பால் அதிகாரம் படி 96 அடி உயரம் அமைக்கிறாங்க சிலையோடத. சிலையோட மொத்த உயரம் 133 தான். ஆனால் அதிகாரம் படின்னு பார்த்தோம்னா 96. இதில் பர்ஃபெக்டாக இருங்க. அடுத்து அங்கே இருக்க மண்டபத்தோட உட்புறத்தில் 133 குறளை சுவத்தில் பொறிக்கிறாங்க. இது முக்கியம். அடுத்து 3லேருந்து 8 டன் எடை உள்ள 3681 கருங்கல்லை பயன்படுத்துகிறாங்க. கருங்கல் பார்த்துக்கோங்க, 3681 கல். சிலையோட மொத்த எடை என்னன்னு பார்த்தோம்னா 7000 டன். இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி என்னென்னா, இந்த சிலையை செதுக்குன சிற்பி யார் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாராவது கன்னியாகுமரி போய் இந்த சிலையை பார்த்துருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கும் மறக்காமல் லைக் போட்டுருங்க, பார்த்துருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வள்ளுவர் கோட்டம். வள்ளுவர் கோட்டம் எங்கே இருக்குன்னா சென்னை கோடம்பாக்கம். சில இடத்துல நுங்கம்பாக்கம்னு கொடுத்துருப்பாங்க. கோடம்பாக்கத்தில் வள்ளுவர் கோட்டம் என்னும் கலைக்கூடம் இருக்குது. இதோட கட்டுமான பணிகள் வந்து 1973 ஸ்டார்ட் பண்ணி 1976 முடிக்கிறாங்க. இந்த தேரோட மொத்த உயரம் என்னன்னு பார்த்தோம்னா 128 அடி. 128 அடி தான் இந்த தேரோட உயரம். இந்த தேரை திருவாரூர் தேர் மாதிரி வடிவமைச்சிருக்கதா சொல்கிறாங்க. அங்கே எண்கோண வடிவ கருவறையில் தான் நம்ம வள்ளுவரோட சிலையை வச்சுருக்காங்க. அந்த தேரை சுற்றி அறத்துப்பாலில் கருநிற பளிங்கு கற்களாக பொறிச்சிருக்காங்க. பொருட்பாலை வெண்ணிற பளிங்கு கற்களாகவும் இன்பத்துப்பாலை செந்நிற பளிங்கு கற்களாகவும் இங்கெல்லாம் பொறிச்சு வச்சுருக்காங்க குறளையும் அதிகாரத்தையும். அடுத்து யார் யார் திருக்குறளை பற்றி என்னென்ன மேற்கோள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திணையளவும் போதா சிறுப்புள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் அப்படின்னு கபிலர் திருக்குறளை பற்றி சொல்கிறாரு. வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து அப்படின்னு பரணர் சொல்கிறாரு. அடுத்து உள்ளுவதோர் உள்ளுதோருள்ளம் உருக்குமே வள்ளுவன் வாய்மொழி மாண்பு அப்படின்னு மாங்குடி மருதனார் சொல்கிறாரு. அப்புறம் பாரதியார் சொல்லாமல் இருப்பாரா? வள்ளுவரை போல் கம்பனை போல் அப்படின்னு பாரதியார் சொல்கிறாரு. அடுத்து பே சுந்தரம் பிள்ளை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வள்ளுவம் செய் திருக்குறளை மறவர நன் குணந்தோர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பாரதியார் இன்னொன்று சொல்கிறாரு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பாரதியார் சொல்கிறாரு. வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையமே அப்படின்னு பாரதி தாசன் சொல்கிறாரு. திருவள்ளுவரை பொதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு திரும்ப பாரதியார் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கவிமணி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திருக்குறள் தமிழ் தாயின் உயிர்நிலை என்பார் கவிமணி. இதுவும் முக்கியமான ஒரு பாயிண்ட், பார்த்துக்கோங்க. கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.